Hi நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே முக்கியமான ஒரு உணவு என்ன தெரியுமா? அதுதான் மீன். மீன் சாப்பிட்டா மூளை வளரும். வாரம் ரெண்டு முறை மீன் சாப்பிடணும். குழந்தைகளுக்கு, வயசானவங்களுக்கு மீன் ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம கேட்டிருப்போம். ஆனால் ஏன் மீன் நல்லது, எவ்வளோ சாப்பிடணும், தினமும் சாப்பிடலாமா, யாருக்கு மீன் ஒத்துக்காது, மீன் சாப்பிட்டா என்ன பக்க விளைவுகள் ஏற்படும், இந்த கொஷின் நமக்குள்ள இருந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த வீடியோ இந்த சந்தேகத்துக்கான ஒரு தீர்வா இருக்க போகுது. ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல மீன் அப்படின்னா என்ன, அதோட வகைகள் என்ன, எந்த மீன் சாப்பிட்டா உடலுக்கு நிறைய நன்மைகள் தருது, இந்த மீன் சாப்பிட்றதால ஏதாவது பக்க விளைவுகள் ஏற்படுமா, யாரெல்லாம் மீன் பயன்படுத்தணும், யாரெல்லாம் தவிர்க்கணுன்றதை பத்தி தெளிவா உங்களுக்கு புரியுற மாதிரி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க இந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட், மீன் அப்படின்னா என்ன? மீன் அப்படின்றது நீர்ல வாழற ஒரு உயிரினம். அதிக புரதம், நல்ல கொழுப்பு, அதாவது குட் ஃபேட் நிறைஞ்ச உணவு. மீனோட வகைகள் என்னென்ன? கடல் மீன், சீ ஃபிஷ், நதி ஏரி மீன், ஃப்ரெஷ் வாட்டர் ஃபிஷ்னு சொல்லப்படுது. இந்தியால பொதுவா சாப்பிட்ற மீன்கள் வஞ்சரம், சிலா, ஐரை, சூரை, கெண்டை, ரோகு, கட்லா, சங்கரா, மத்தி. ஒவ்வொரு மீனுக்கும் தனித்தனியான சத்துக்கள் இருக்கு, தனித்தனியான பயனும் இருக்கு. மீன்ல இருக்கிற முக்கிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன? புரதம். இது தசை வளர்ச்சிக்கு, உடல் பலத்தை அதிகரிக்கிறதுக்கு, குழந்தைகளோட வளர்ச்சிக்கு ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலம் மூளை ஆரோக்கியம் மற்றும் இதய பாதுகாப்பு, மன அழுத்தத்தை குறைக்குது. வைட்டமின் டி எலும்புகளை வலுவாக்குது, மூட்டு வலியை குறைக்குது. வைட்டமின் பி டுவெல் ரத்த உற்பத்திக்கும் நரம்பு மண்டல பாதுகாப்புக்கும் உதவியா இருக்கு. கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் பற்கள் மற்றும் எலும்புகளை பாதுகாப்பா வச்சுக்குது. நம்ம உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள்ல ஒமேகா மூன்று கொழுப்பமிலம் ரொம்பவே முக்கியமானதுங்க. இந்த ஊட்டச்சத்துக்கள் அசைவ உணவுகள் வழியா தான் அதிகமா கிடைக்குது. முக்கியமா மீன்கள்ல ஒமேகா மூன்று கொழுப்பமிலம் அதிகமா கிடைக்குது. ஸோ ஒமேகா மூன்று கொழுப்பமிலம் அதிகமா இருக்கிற உணவுகள் என்னென்னன்றதை பத்தி நம்ம இன்னைக்கு ப- பார்க்க போறோம். ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலம் அப்படின்றது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்ட ஒரு ஊட்டச்சத்துன்னு சொல்லலாம். நம் உடலுக்கு இன்றியமையாத ஒரு ஊட்டச்சத்து ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலம். ஆனா இது இயற்கையா உடல்ல உருவாகிறது இல்ல, நம்ம உணவு மூலம் தான் இதை பெற முடியும். ஒமேகா மூன்றோட அவசியம் என்ன? ஈகோ சபெண்டனோயிக் அமிலம் மற்றும் டோகோசைஹோன்சிக் அமிலம் ஆகிய ரெண்டு முக்கிய சத்துக்களும் ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலத்தில் உள்ளது. அதிகபட்சமா ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் மீன் வகைகள்ல நிறைஞ்சு காணப்படுது. மேலும் இது இதய ஆரோக்கியத்துக்கு அதிகமா உதவுதுங்க. ஸோ அதிகமான அளவுல ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலம் நம்ம சில மீன் வகைகள்ல இருக்குன்னு கண்டறியப்பட்டிருக்கு. முரண்கெண்டை. அதிக பசியோட இருக்கிறவங்க பசியை கட்டுப்படுத்த முரண்கெண்டை மீனை சாப்பிடலாம். இந்த மீன் சிறியதா இருக்கிறதால இதை வச்சு கிரில் போன்ற உணவுகளும் சமைக்கப்படுது. இதுல புரதம், calcium, magnesium, potassium, niacin, vitamin B twelve மற்றும் செலனியம் ஆகிய சத்துக்கள் அதிகமா இருக்கு. மேலும் இது குறைவான அளவுல கலோரிகளை கொண்டிருக்கிறதால எடை இழப்புக்கு உதவுது.
ஸோ எடை இழப்புக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கவங்க தங்க உணவுல முரண் கெண்டை மீனை சேர்த்து கொள்ளலாம். அடுத்தது சால்மன். ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்களை அதிகமாக கொண்ட மீன்கள்ல சால்மன் முக்கியமான ஒரு மீன். சாதாரணமா இணையத்துல ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலம் உணவுகளை அப்படின்னு தேடினோம் அப்படின்னா சால்மன் மீன் தான் அதுல முதல்ல இருக்கும். இதை பல வகைகளில் உணவாக்கி உண்ணலாம். இதை வறுக்கலாம், அப்படி இல்லைன்னா கிரில் செய்யலாம். இதுல ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலம் மட்டும் இல்லாம உயர் ரக புரதம், magnesium, potassium, niacin, vitamin B twelve மற்றும் வைட்டமின் ஏ ஆகியவையும் இருக்கு. வைட்டமின் பி டுவெல் ஆனது எலும்பு மற்றும் மூளை வளர்ச்சிக்கு உதவுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கர்ப்பிணி பெண்களுக்கு சால்மன் மீனை கொடுக்கறதன் மூலம் கருவோட ஆரோக்கிய வளர்ச்சிக்கு நம்ம உதவ முடியுங்க. காணாங்கெழுத்தி மீன் தமிழகத்துல பரவலா பயன்படுத்தப்படுற ஒரு மீனாக காணாங்கெழுத்தி இருக்கு. மேலும் இது கருவாடாகவும் பயன்படுத்தப்படுது. புதிதா பிடிக்கப்படுற காணாங்கெழுத்தியை கொண்டு பல வகையான உணவுகளை தயாரிக்க முடியும். பசிபிக் பகுதிகளில் கிடைக்கிற காணாங்கெழுத்திகள் நம்ம பகுதிகளில் கிடைக்கும் காணாங்கெழுத்தியை விடவும் சுவையா இருக்கும்னு கூறப்படுது. ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் இதுல அதிகமா காணப்படுதுங்க. மேலும் இது vitamin B twelve, niacin, selenium, magnesium, இரும்பு மற்றும் பொட்டாசியம் ஆகிய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சது. நூறு கிராம் காணாங்கெழுத்தியானது நூத்தி அறுபத்தி ஒரு கலோரிகளையும் இருபத்தி ஐந்து புரதத்தையும் கொண்டிருக்குன்னு சொல்லலாம். மத்தி மீன் உண்பதற்கு எளிதா ஒரு மீனாக மத்தி மீன் இருக்கு. இதுல இருக்கிற முட்கள் மிகவும் எளிதா இருக்கிறதால முட்களுக்கிடையே இந்த மீனை நம்ம உண்ணலாம். இது ஒரு எண்ணெய் மீன் சொல்லலாம். இது கடல் மீன் அப்படின்றதால கடலோர பகுதிகளில் புதிய மத்தி மீன்கள் கிடைக்கும். ஆனா கடலோர பகுதிகளில் இல்லாத மக்களுக்கு பிடித்தவுடன் இந்த மீன் கிடைக்கிறது இல்லைங்க. மற்ற மீன்களை போலவே இதையும் எளிதா வறுக்க முடியும். இதுல புரதம் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் அதிகமா இருக்கு. மேலும் இதுல வைட்டமின் டி, நியாசின் மற்றும் கால்சியம் ஆகியவை அதிகமா இருக்கு. நூறு கிராம் மத்தி மீன்ல இருநூத்தி எட்டு கலோரிகள், இருபத்தி ஐந்து கிராம் புரதம், முன்னூத்தி ஐம்பத்தி மூன்று மில்லி கிராம் புரதமும் இருக்குன்னு சொல்லப்படுது. அடுத்தது நெத்திலி. நெத்திலி தமிழகத்துல மிகவும் பிரபலமானதுங்க. தமிழக மக்கள் பலரும் நெத்திலி மீனை விரும்பி உண்ணிட்டு இருக்காங்க. மளிகை கடைகள்ல நெத்திலி கருவாடாகவும் கிடைக்குது. நெத்திலி மீனை எளிதா சமைக்க முடியும். நெத்திலியில புரதம், calcium, potassium, selenium, vitamin B twelve மற்றும் நியாசின் ஆகியவற்றை அதிகமாக கொண்டிருக்கு. ஒரே நேரத்துல ஒருவர் நூறு கிராம் நெத்திலியே சாப்பிட முடியாது அப்படின்னாலும் அதன் மூலம் இருநூத்தி பத்து கலோரிகள், இருபத்தி ஒன்பது கிராம் புரதமும் அதுல இருந்து நம்மளால பெற முடியும். இந்த மீன்கள் எல்லாமே மூளை வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவுதுங்க. குழந்தைகள், மாணவர்கள், வயசானவங்க எல்லாருக்குமே ரொம்பவே முக்கியமானது. மீன் எப்படி மூளையை வளர்க்குது? ஒமேகா மூன்று நினைவாற்றலை அதிகரிக்குது, கவனம் கான்சென்ட்ரேஷனை அதிகரிக்குது, அல்சைமர், டெம்னிஷியா அபாயத்தை குறைக்குது. கர்ப்பிணி பெண்கள் மீன் சாப்பிட்டா குழந்தையோட மூளை வளர்ச்சி சிறப்பா இருக்கும்னு சொல்லப்படுது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுங்க. மீன் சாப்பிட்றவங்களுக்கு கெட்ட கொலஸ்ட்ராலான எல்டிஎல் குறையும், நல்ல கொலஸ்ட்ராலான ஹெச்டிஎல் அதிகரிக்கும், ரத்த நாளங்கள்ல அடைப்பு குறையும், ஹார்ட் அட்டாக் அபாயம் குறையும். வாரத்துல மூணு முறை மீன் இதயத்துக்கு ஒரு இயற்கை மருந்து மாதிரி வேலை செய்யும். எலும்பு மற்றும் மூட்டு ஆரோக்கியத்தை மேம்படுத்துது.
மீன்ல வைட்டமின் டி மற்றும் கால்சியம் இருக்குங்க. இது இருக்கிறதால எலும்பு பலவீனம் குறையும், ஆஸ்டியோபோரோசிஸ் தடுக்கப்படுது, மூட்டு வலி குறையும். நாற்பது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு மீன் ஒரு அருமையான உணவுன்னு சொல்லலாம். கண் பார்வைக்கு இந்த மீன் ரொம்பவே நல்லது. இதுல ஒமேகா மூன்று இருக்கிறதால கண் உலர்ச்சி குறையும். வயதான பின் வர பார்வை குறைவு தாமதமாகும். மொபைல், கம்ப்யூட்டர் பயன்படுத்துறவங்களுக்கு ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு உணவுன்னு சொல்லலாம். ரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோயாளிகள் இதை பயன்படுத்தலாங்க. சர்க்கரை நோயாளிகள் மீன்ல லோ கிளைசமிக் ஃபுட்டுன்னு சொல்லலாம். இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்துது. பிபி இருக்கிறவங்க ரத்த நாளங்களை சுத்தமாக்குது. அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வச்சுக்குது. ஆனா உப்பு அதிகமா சேர்த்த வறுத்த மீன் தவிர்க்கிறது நல்லது. கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த மீன் என்ன மாதிரி நன்மை அளிக்குது? குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு உதவுது. முன்கூட்டிய பிரசவ அபாயத்தை குறைக்குது. அம்மாவோட சோர்வை குறைக்குது. நம்ம தவிர்க்க வேண்டியது என்ன தெரியுமா? அதிக மெர்க்குரி உள்ள மீன்களை தவிர்க்கணும். பழைய வாசனை வரும் மீனை தவிர்க்கிறது நல்லது. எடை குறைக்க உதவுது. ஹை புரோட்டீன், லோ கேலரி, நீண்ட நேரம் பசி வராது. டயட்ல இருக்கிறவங்களுக்கு ஸ்டீம் பண்ணியோ இல்லைன்னா பாயில் பண்ணியோ ஃபிஷ்ஷோ ரொம்ப பெஸ்ட்னு சொல்லலாம். மீன் நல்லதுதான். அது நல்லதுன்றதுக்காக அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா பக்க விளைவுகள் ஏற்படும். அது என்ன தெரியுமா? ஒரு சிலருக்கு அலர்ஜி, அரிப்பு, வாந்தி, சுவாச பிரச்சனை ஏற்படலாம். மெர்க்குரி விஷமா மாறுங்க. பெரிய கடல் மீன்கள்ல அதிகம் மெர்க்குரி இருக்கும். கர்ப்பிணிகளுக்கு அது ஆபத்துல முடியும். அதிகமா சாப்பிட்டா செரிமான கோளாறு, வயிற்று வலி ஏற்படும். பழைய மீன் ஃபுட் பாய்சனிங் ஏற்படுத்தலாம். வாந்தி, வயிற்றுப்போக்கு ஏற்படும். யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது? கடுமையான அலர்ஜி இருக்கிறவங்க, கல்லீரல் பிரச்சனை இருக்கிறவங்க, யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்கிறவங்க அளவோட பயன்படுத்தணும். எவ்வளோ எப்போ சாப்பிடணும்? வாரத்தில் ரெண்டு முறை போதுமானது. நூறு கிராம் எடுத்துக்கிட்டா போதுங்க. காலை அப்படி இல்லைன்னா மதியத்தில் சாப்பிட்றது போதுமானது. இதை சமைக்கிறதுக்கு சிறந்த முறைகள் என்ன? வேக வைத்த மீன், குறைந்த எண்ணெயில் ஸ்டீம் பண்ணிய ஃபிஷ் இந்த மாதிரி பயன்படுத்தலாம். டீப் ஃப்ரையோ இல்லைன்னா மீண்டும் மீண்டும் சூடாக்கின மீனை பயன்படுத்த வேணாம். மீன் அப்படின்றது ஒரு சூப்பர் ஃபுட். சரியான முறையில் சாப்பிட்டா மருந்து மாதிரி வேலை செய்யும். ஆனால் அளவுக்கு அதிகமாக தவறான மீனை தவறான சமைப்பு முறையில் பயன்படுத்தணும்னா பக்க விளைவுகளை தருங்க. அதனால அளவோட சரியான முறையில் மீனை சாப்பிடுங்க. உங்களில் எத்தனை பேருக்கு இந்த மீன் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.